ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் ஒருவர் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் லக்கிணத்தின் குணங்கள் என்ற வரிசையிலே இன்று விருச்சிய இலக்கணம் விருச்சிய ராசிக்கும் வச்சுக்கோங்க ரெண்டுக்கும் அதாவது விருச்சிய இலக்கணம் விருச்சிய ராசியில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் என்பதை கிரக விளக்கத்தின்படி தெளிவாக பார்ப்போம் லக்கிணத்தில் செவ்வாய் எல்லா லக்கணத்துக்கும் லக்கணாதிபதி லக்கணத்தில் இருந்துச்சுன்னா வலிமையான ஆள் தான் வலிமை ஆனால் அந்த செவ்வாய் கடுமையாக இருந்தால் அதாவது குரு போன்ற குரு சுக்கரன் பௌர்ணமி சந்திரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருக்கும் பொழுது கோபம் உள்ளவராக இருப்பார் அதிகார குணங்கள் இருக்கும் வேகம் இருக்கும் எதிரியை அவரே உருவாக்கிக்கிறார் மறைபொருள் ஆய்வு இருக்கும் ஏன்னா காலபுருஷனுக்கு அது எட்டாம் இடம் மறைபொருள் ஆய்வு எண்ணங்கள் கொண்டவராக இருப்பார் லக்கணத்தில் செவ்வாய் குரு பார்த்தால் அது அவ்வளவுமே கோபம்லாம் அவ்வளோ இருக்காது தேவைக்கான கோபங்கள் இருக்கும் இன்னும் வலிமையாக இருப்பார் ஆராய்ச்சித்தனம் அதிகரிக்கும் குரு வந்து தூண்டுவார் அந்த ஒலியை கொடுத்து நல்ல நிலமைக்கு தூண்டுவார் லக்கணத்தில் சூரியன் தலைமை பண்பு இருக்கும் அரசு கிரகம் இல்லையா தொழில் சிந்தனை இருக்கும் அது அரசு வேலையில் ஆர்வமும் இருக்கும் தந்தை மேல் பாசங்கள் இருக்கும் சூரியன் இருந்தால் ஒரு பெருந்தன்மையும் இருக்கும் அரசன் அரசன்ல்ல அப்படிங்கிற மாதிரி குரு பார்த்தா அல்லது சிவராஜ் யோக அமைப்பில் நல்ல ஒரு இந்த தன்மைகள் கூடும் சந்திரன் இருந்தால் ராசி இலக்கணம் ஒன்றாகுது நல்ல தோற்றம் இருக்கும் ஜாய்தந்தையர் வாசம் இருக்கும் இறையொருள் சிந்தனை இருக்கும் இறையொருள் சிந்தனை ஒன்பதாம் அதிபதி சந்திரன் அப்படி இருக்கும் புதன் இருந்தால் யூகம் இருக்கும் மறைபொருள் ஆய்வு அது எட்டாம் அதிபதி ஆகிறாரு மறைபொருள் ஆய்வு இருக்கும் நகைச்சுவை உணர்வுகள் இருக்கும் மூத்த சகோதர நேசங்கள் இருக்கும் லாப சிந்தனைகள் இருக்கும் வெளியில் செல்ல பிடிக்கும் வெளியில் செல்ல வ வருமானத்துக்கோ அல்லது வெளியில் சுத்தமோ பிடிக்கும் லக்கணத்தில் குரு நல்ல குணங்கள் குடும்ப எண்ணம் குழந்தையை பிடிக்கக்கூடிய அமைப்பு வருமான எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் நல்ல பேச்சுக்கள் இந்த மாதிரி அமைப்பு படம் குரு தருவார் நல்ல பொருள் தேடக்கூடிய ஆர்வமும் இருக்கும் வருமான சிந்தனை எல்லாமே நல்லா இருக்கும் லக்கணத்தில் சுக்கரன் சுக்கரனும் நல்ல குணத்தை கொடுக்குறவங்க தான் இல்லாமல் இருக்கணும் செவ்வாய் சனி தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது சுக்கரன் நல்ல குணத்தை கொடுப்பார் சுக எண்ணங்கள் இருக்கும் மனைவி மேலே பிரியம் இருக்கும் தூக்கப்பிரியராக இருப்பார் வெளியில் செல்ல பிடிக்கும் லக்கணத்தில் சனி சனின்னு வந்துவிட்டாலே இலக்கணத்துக்கு கடுமையாக இருப்பாருங்க சோம்பல் தன்மை குறைகானும் குணம் அடுத்தவங்க மேலே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும் வாகனம் விரும்பியாகவும் இருப்பார் வளவளன்னு பேசுகிற ஆளுகளாகவும் இருக்கு இருப்பாங்க கல்வியில உள்ள எண்ணங்கள் இருக்கும் அவங்க ஜாதகத்துல தான் அந்த இதை வந்து முடிவு பண்ண முடியும் சகோதர நேசங்கள் இருக்கும் மூன்றாம் அதிபதி தாய் மேலே பாசங்கள் இருக்கும் லக்கணத்தில் சனி இருந்தாலே அதில் வந்து குணக்கேடுன்னு சொல்லிடலாம் அப்படி வந்துடும் ராகு சிந்தனை தடை கொடுப்பாரு ஆனால் வேற்று மத ஜாதி இன மக்கள் மேலே பாசுங்க அவருடைய தொடர்புகள் அவருடைய தொடர்புகளை நினைக்கக்கூடியவராக இருப்பார் தொடர்புகள் கிடைக்கும் ராகு கடுமையான இருட்டு அதிர்ச்சியை வீட்டில் கடுமையாக இருப்பார் சிந்தனை தடை அது இருக்க தான் செய்யும் சூப்பர் பார்த்து விட்டால் பலன் மாறும் கேது மறைபொருள் ஆராய்ச்சி லக்கணத்தில் விரிச்சியலக்கடத்தில் கேது உள்ளவர்கள் மறைபொருள் ஆராய்ச்சியாக உள்ள அதாவது ஜோதிடம் விஞ்ஞானத்துறை இந்த மாதிரி எல்லாம் வந்து பிஹெச்டி பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் அவர்களுக்கு வரும் மறைபொருள் ஆராய்ச்சி ஆய்வு திறன் நிறையா இருக்குங்க இது பலன் இது பொது பலனாக இருந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் சரியாக இருக்கும் அவங்க ஜாதகத்தில் துல்லிதமாக இருக்கும் பார்க்குற கிரகங்கள் இப்போ சொன்ன கிரகம் ஒரு ஒன்பது கிரகம் சொன்ன அதோட ரெண்டு ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து பார்த்துச்சுன்னா பலன்கள் மாறும் அவங்க சுயசாதகத்தில் வந்து ஜாதக பலன் அறிய வரும்போது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலாம் குறைந்த கட்டணம் இப்போ வெளிநாட்டில் இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறாங்க வெளியூர்லேருந்து கேட்குறாங்க உள்ளூர்லேயும் நிறைய பேர் வர்றாங்க கல்வி உயர்கல்வி இது திருமண தடைகள் வெளிநாடு செல்லுதல் இந்த ஆன்லைன் வர்த்தகம் எதுனாலும் தெளிவாக நீங்கள் பலன்தான் தசாபிஜி அடிப்படையில் தெரிஞ்சுக்கிடலாம் கண்டிப்பான முறையில் அடுத்து கணத்துக்கான பலனை அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்